அஸ்ஸலாமு அலைக்கும் அஃப்ராக்கா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? வாலைக்கம் ஸ்லாம். ஆ சொல்லு நஜ்மா, என்ன ஹெல்ப்பு? அக்கா, நாளைக்கு எனக்கு ஒரு 5000 ரூபாய் இருந்தால் கிடைக்குமா? குர்பானிக்கு ஆடு வாங்கலான்னு அமௌண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்க்கா. அதுக்குள்ளே போன வாரம் ஒரு எமர்ஜென்சியாக செலவாயிருச்சு. அதான் ஆடு வாங்க ஒரு 5000 ரூபா கம்மியாக இருக்குது. உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்கக்கா, நான் ஒரு வாரத்துக்குள்ளே இன்ஷால்லா திருப்பி கொடுத்துட்றேன். ஓ அப்படியா, சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஷால்லா நாளைக்கு என் வீட்டுக்கு வா, நான் உனக்கு எடுத்து வைக்கிறேன். ஆ சரிக்கா, ஜசாக்கில்லா ஹைர். இன்ஷால்லா நான் நாளைக்கு வரேன்க்கா. யார்கிட்டக்கா பேசிகிட்டு இருந்தீங்க? நஜ்மா கால் பண்ணியிருந்தாப்பா, குர்பானிக்கு ஆடு வாங்குறாங்களாமா, அதுக்கு காசு பத்தல, ஒரு 5000 ரூபா கடனாக கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தா. கடன் வாங்கி குர்பானி கொடுக்கணும்லாம் மார்க்கும் கட்டாயப்படுத்தலையேக்கா. கடன் வாங்கி குர்பானி கொடுக்கவும் கூடாதுல்லக்கா. கரெக்டு தாம்மா, நம்ம ஃபினான்ஷியலாக கஷ்டத்தில் இருந்தால் குர்பானி கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கிறப்ப கொடுத்தா போதும். ஆனால் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் இஸ்லாம் சொல்லப்பா. குர்பானி ஒரு சிறந்த அமல், அதை நம்ம குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த வருஷம் இந்த சான்ஸை விட்டுட்டோம்னா நம்ம அடுத்த வருஷம் தான் குர்பானி கொடுக்க முடியும். நஜ்மாட்ட குர்பானி கொடுக்குற அளவுக்கெல்லாம் பொருளாதார வசதி இருக்குது, ஏதோ எமர்ஜென்சியாக செலவாயிடுச்சு போல. அதனால தான் இப்போ ஆடு வாங்குறதுக்கு காசு பத்தலை, இன்னும் ஒரு வாரத்தில் காசு வந்துடும், நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கா. ஓ அப்படிங்களா, சரிக்கா. நம்ம கடன் வாங்கி குர்பானி கொடுக்கறது தப்பில்லைம்மா. ஆனால் அந்த கடனை சீக்கிரம் நம்மளால் அடைக்க முடியும் அப்படின்னு இருந்தால் மட்டும் நம்ம கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாம். ஆனால் சில பேர் பொருளாதாரத்தில் ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய கடன்கள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு குர்பானி கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க முதல்ல செய்ய வேண்டியது அவங்க வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறது தான். அதனால நமக்கு வேற எந்த கடனும் இல்லை. குர்பானி கொடுக்கக்கூடிய சமயத்தில் மட்டும் கடன் வாங்கி குர்பானி கொடுத்துட்டு நம்மளால சீக்கிரம் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு இருந்தால் மட்டும் நம்ம கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆ சரிக்கா, எனக்கு புரிஞ்சது. ஜஸாக்கில்லா ஹைர்.